ஐபிஎல் ஹிஸ்ட்ரியில் ஒரு சென்னை சூப்பர் கிங்ஸும் மும்பை இந்தியன்ஸும் மோதுறாங்க அப்படின்னாலே ஸோ எல்லா இடத்துலையும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அது ஒரு மாதிரி செம்மையான ஒரு ரைவல்ரி. ஒவ்வொரு பாலும் சரி, இல்லை ஒவ்வொரு மொமெண்டமும் அது ஒரு மாதிரி கேம் சேஞ்சிங் மொமெண்டமாக இருக்கும், எதிர்பார்ப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். பட் இப்போது அந்த மொமெண்டமை சிஎஸ்கேவோ ஆர்சிபி மோதும் போது அது கிடைக்குது. ஆனால் இது வந்து ஒரு மாதிரி அண்டர் ரேட்டட் ஒரு ஐபிஎலோட எல் கிளாசிக்கோன்னு சொல்லலாம், அண்டர் ரேட்டட் ஐபிஎல் எல் கிளாசிக்கோன்னு சொல்லலாம். ஆர்ஆரும் எம்ஐயும் மோதுறது. ஸோ ஆர்ஆர் எம்ஐ அப்படின்னாலே உங்களுக்கு ஞாபகம் வர்றது ராகுல் டிராவிட், கோவமே ஆகாத ராகுல் டிராவிட் அந்த கேப்பை தூக்கி போட்டு போகிறது, அதித்ய தாரே அடித்த அந்த சிக்ஸு பதினாலு புள்ளி அஞ்சா, அதெல்லாம் எப்படி மறக்க முடியாது. ஒரு வின்டேஜ் கல்த்து கிளாசிக், ஒரு ஃபினிஷ், ஒரு கிரேட்டஸ்ட் எவர், ஒரு கம்பேக் ரிடம்ஷன், அது என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். அதுலேருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆர்ஆருக்கும் எம்ஐக்கும் ஒரு செம்மையான ரைவல்ரி. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் பாஸ்ட் டைமில் அந்த அந்த ஹெட் டு ஹெட் ரெக்கார்டு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா எம்ஐ வந்து அந்த வருஷம் நீங்கள் சாம்பியனாகவே இருக்கலாம், ஆனால் ஆர்ஆர்கிட்ட அவங்க தோற்றுருப்பாங்க. அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஆருக்கும் எம்ஐக்கும் ஒரு அண்டர் ரேட்டட் ஒரு எல் கிளாஸுக்கும் ரைவல்ரி இருக்குது. இதா இதை எம்ஐ ஃபேனே ஒத்துப்பாங்க, ஆர்ஆரா அவங்களா அப்படிங்கிற மாதிரி ஒத்துப்பாங்க. பட் இன்றைக்கி அவங்களுக்கு தான் மேட்ச் நடக்க போகுது. பட் முக்கியமான கட்டத்தை நோக்கி ஐபிஎல் நெருங்கிட்டு இருக்கிற இந்த வேலையில் இந்த போட்டியில் யார் யார் ஜெயிப்பா? பால்டன்ஸ் நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா கன்சிஸ்டண்ட்டாக அஞ்சு மேட்ச் வின் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரு நாலு மேட்ச் இருக்குது. இந்த நாலு மேட்ச்சில் ப்ளஸ் இந்த மேட்சோட சேர்த்து ஜெயிச்சு பிளே ஆஃப்குள்ளே போவாங்களா இல்லை பிங்க் பேந்தர்ஸ் ஜெயிப்பாங்களா அப்படிங்கிற கேள்வியோட இந்த cricananda's கிரிக்கெட் ஷோவை ஆரம்பிச்சு நம்ம வழக்கமாக ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கிரிக்கானந்தாவும் டெக்கத்லானும் கேள்விகளை கேட்டு பரிசுகளை வழங்கிக்கிட்டு இருக்கும்போது ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நான் கேட்க போகிற கேள்வி என்னன்னா, இந்த மேட்ச்சில் யார் ஜெயிப்பா, யார் பெஸ்ட்டு பவுலராக இருப்பா, அதிக விக்கெட்டில் யார் பெஸ்ட்டு பவுலராக இருப்பா அப்படிங்கிறத சரியான பதிலை சொல்கிறவங்கலேருந்து நான் ஒருத்தவங்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு டெக்கத்லான பரிசு உங்களுக்கு நான் கொடுப்பேன். ஓகே, நம்ம ப்ரிவியூக்குள்ள போகலாம்.
ஓவருக்கு ஆறு பால் தான், ஆனால் நோ பால் போட்டால் ஏழு பால்.
போடு ஐபிஎல் பாப்பியா?
ஜெனரல் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் டிராகனில் ஜெய்ப்பூரில் நடக்க இருக்கக்கூடிய Rajasthan Royals versus Mumbai Indians மேட்சோட pre analysis and fantasy prediction இந்த ஸ்பெஷல் cricananda ஷோவில் பார்க்க வந்திருக்கிறீங்க. கிவ் அவே ஸ்பான்சர் டெக்கத்லான். இப்போ தான் சூரியவன்ஷி, ஆமாம், பதிமூணு பதினாலு வயசு பையன் நூறு ரன் வேறு அடிச்சிருக்கிறாப்புல. அது ஃபாஸ்டஸ்ட் செகண்டு ஐபிஎல் ஹண்ட்ரட் வேறு அடிச்சிருக்கிறாப்புல. என்ன பண்ண போகிறாங்களோ அப்படின்னு மும்பை இந்தியன்ஸ் ஃபேன்ஸ் காத்துட்டு இருக்கிறீங்க, எனக்கு புரியுது. பட் முதல்ல pitch report, weather report, toss ரிப்போர்ட்டுக்குள்ளே போயிடலாம். வெதர் ரிப்போர்ட் பொறுத்த வரைக்கும் டெஃபினட்டாக வெயில், அதாவது நைட்டில் மழை இல்லாமல் மேட்ச் நடக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகே, வெதர் ரிப்போர்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்த வரைக்கும் அதுதான் இருந்துச்சு. அடுத்ததாக பிச் ரிப்போர்ட், டாஸ் ரிப்போர்ட் பொறுத்த வரைக்கும் எங்கள் டாஸ் எல்லா ஐபிஎல் மேட்சும் ஒரு மாதிரி குரூஷியலாக இருக்குது. டாஸ் எந்த டீம் வின் பண்ணுறாங்களோ அவங்க சேசிங்க்கு போயிடுறாங்க. இங்கே ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுறது வந்து அவ்வளோ சிறப்பானதாக இருக்க மாட்டேங்குதுன்னு ஃபீல் பண்ணுறாங்க. எப்படி எவ்வளோ ரன் அடித்தாலும் ஒரு இருபது ரன், முப்பது ரன், நாற்பது ரன் ஷார்ட்டாக இருக்கிற மாதிரி தான் இருந்துகிட்டு இருக்கு. ப்ளஸ் நீங்கள் போன இதுலேயும் ஜெய்ப்பூரில் நடந்த எல்லா மேட்சஸ்லையும் பார்க்கும்போது மற்ற பிச் மாதிரி ஃபஸ்ட்டு இன்னிங்ஸும் செகண்ட் இன்னிங்ஸும் பிச் வேறு வேறு மாதிரி பிஹேவ் பண்ணுதா இல்லை அப்படியும் இல்லை. ஆனால் பவுலர்ஸ் நல்லா டைட்டாக போடுறாங்க. ஒரு டார்கெட் செட் பண்ணுறதுல அவங்களுக்கே வந்து சில கேள்விகள்லாம் இருந்துகிட்டு இருக்குது. ஃபஸ்ட் இன்னிங்ஸ் எனக்கு ஆடுறதுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கிற மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணுறேன். ஆனால் ரெண்டும் பத்த மாட்டேங்குது. என்ன தான் செகண்ட் இன்னிங்ஸில் எவ்வளோ ஸ்கோர் வச்சாலும். பட் எல்எஸ்ஜி அதில் வந்து வேறு மாதிரி ஒன்று பண்ணிட்டு போனாங்க. அவங்க வந்து டிஃபெண்ட் பண்ணிட்டுலாம் போனாங்க. ஆனால் ஒன்று சொல்லுவேன், இப்போ கடைசியாக ஒரு மேட்ச் நடந்ததில் ஜிடியும் ஆர்ஆரும் ஆடினாங்களே, அப்போது ஒரு மாதிரி நல்லா பெல்ட்ராக தான் கிடச்சி. ஜெய்ப்பூர் ட்ரெடிஷ்னல் ஜெய்ப்பூர் பிச் ஒரு நல்ல ஒரு ஹை ஸ்கோர் பிச் அந்த மாதிரி தான் கிடச்சிது. ஸோ இதுதான் ஜெய்ப்பூர் பிச். பட் அதே ஜெய்ப்பூர் பிச் கொடுப்பாங்களா, இல்லைனா வந்து இதுக்கு முன்னாடி டேல ஒரு ஆர்ஆரும் ஆர்சிபி விளையாண்ட பிச்சோ, இல்லைனா ஆர்ஆரும் எல்எஸ்ஜி விளையாண்ட மாதிரியான ஒரு பிச்சோ கொடுப்பாங்களா, ஒரு மாதிரி ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் ஒரு மாதிரி செகண்ட் இன்னிங்ஸ் ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணுற பிச் கொடுப்பாங்களா சத்தியமாக எனக்கு தெரியல. மும்பை இந்தியன்ஸ் மைண்டில் வச்சுட்டு மேபி அந்த மாதிரியான ஒரு ஸ்லோயர் விக்கெட் கொடுத்தா, பட் அதுலேயும் மும்பை நல்லா ப்ளே பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பார்ப்போம். பட் இந்த பக்கம் டாஸ் பொறுத்த வரைக்கும் நான் ஆரம்பத்தில் சொல்லிட்டேன், சேசிங் நல்ல விஷயம், அவ்வளோதான், முடிச்சுக்கலாம். பிச் எப்படி இருந்தாலும் சேசிங் நல்ல விஷயமா தான் நான் பார்க்குறேன். இப்போ அடுத்ததாக பிளேயிங் லெவன் உள்ளே வெளியே பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மும்பை இந்தியன்ஸ்க்கு என்ன குறை? இப்போ தேவைப்பட்டால் அவங்க வந்து பாஷ் அந்த மேட்ச் வெளியில் உட்கார வச்சுட்டு சாண்டாவும் ஆட வைப்பாங்க. இல்லை கரண் சர்மா வேணாம் அப்படின்னா அவங்களுக்கு விக்னேஷ் புத்தூர், க விக்னேஷ் புத்தூர் வேணாம்னா அஸ்வானி. ஸோ இப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட ஆப்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. அவங்களோட பிளேயிங் லெவனில் அந்த அந்த ரெண்டு பொசிஷன் மட்டும் தேவைப்பட்டால் எக்ஸ்ட்ரா ஒரு ஃபாஸ்ட் பவுலிங் ஆல்ரவுண்டரு, தேவைப்பட்டால் எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பின் ஆல்ரவுண்டரு, அப்புறம் ஸ்பின்னர் வேணுமா, லெக் ஸ்பின்னர் வேணுமா, லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் வேணுமா, ஒரு fast bowling young fast bowler வேணுமா அப்படிங்கிற மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. அவங்களோட பெஞ்ச் ஸ்ட்ரென்த் அந்த அளவுக்கு இருக்குது. இந்த பக்கம் நீங்கள் ஆர்ஆர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு கீழே ஒரு குழப்பம் இருக்குது. அவங்க வந்து மத்வாலுக்கு போகாமல் ஒரு இத்வீருக்கு போய், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபசல் கக்ஃபரிக்கும் இல்லாமல் அவங்க தீக்ஷனாவுக்கு போயிட்டு இப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கே ஒரு ஒரு கேம் ஒன்று விளையாடுறாங்க. அது ஆர்ஆர் விஷயம், அங்கே ஒரு கேம் விளையாடுறாங்க. அது போன மேட்ச்சில் கை கொடுத்துச்சு. அதுவும் எப்படி கை கொடுத்துச்சு அப்படின்னா சூரியவன்ஷி காப்பாற்றுறாரு, அதுதான் ஒரு விஷயம். ஸோ சூரியவன்ஷி அடிச்சிட்டாரு, இதுக்கப்புறம் சஞ்சு சாம்சன் அங்கே தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. லெவன்ஸ் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. பட் இதுதான் ரெண்டு டீமோட பிளேயிங் லெவன் பொறுத்த வரைக்கும். அடுத்ததாக பேட்டில் உள்ளே வெளியே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஹெட் டு ஹெட் சும்மா லாஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து பார்த்துருவோமா. ரெண்டாயிரத்தி இருபதில் மும்பை இந்தியன்ஸ் ஒரு கேம் ஜெயிப்பாங்க, அப்புறம் ராஜஸ்தான் ராயல்ஸ் ஒரு கேம் ஜெயிப்பாங்க. பென் ஸ்டோக்ஸ் ஓப்பனராக வந்து இந்த சேசிங் பண்ணவர் அந்த மேட்ச் தானே இது, ஒரு மேட்ச் விட்டு காட்டு காட்டு காட்டுவார் ரெண்டாயிரத்தி இருபதில். அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மும்பை இந்தியன்ஸ் ரெண்டு மேட்சுமே வின் பண்ணுவாங்க. ஆ அதிசயமாக இருக்கும், அது ரெண்டு மேட்சும் வின் பண்ணுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ராஜஸ்தான் ராயல்ஸ் ஒரு மேட்சும் எம்ஐ ஒரு மேட்சும் வின் பண்ணுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எம்ஐ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரே ஒரு மேட்ச் நடக்கும், அது ஒரு மேட்சும் எம்ஐ வின் பண்ணிடுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆர்ஆர் ரெண்டு மேட்சுமே வின் பண்ணுவாங்க. அது இந்த மேட்ச் தானே, ட்ரெண்ட் போல்ட்டு செஹல்லாம் நல்லா போடுவாங்க அந்த மேட்ச்சில். அப்புறம் நேஹல் வதேரா திலக்வமா அவங்களாம் அடிப்பாங்க, ஆனாலும் அந்த மேட்சை தோற்றுருவாங்க. ஜெய்ஸ்வால் ஹண்ட்ரட் அடிப்பார் ஒரு மேட்ச். ஆ ஜெய்ஸ்வால் விட்டு சுழட்டுக்கிட்டு ஒரு மேட்ச் ஒன்று அடிப்பார். அது அந்த மேட்ச் தான், அந்த மேட்ச் ஆமாம் ஜெய்ஸ்வால் ஈஸியாக ஒரு நூறு ரன் அடிச்சுட்டு போவார். இப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர்ஆரோட டாமினன்ஸ் தான் இருந்துக்கிட்டு இருக்குது மும்பை விஷயத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ இது எதுக்கு சொல்கிறீங்க cricanandha, என்ன எம்ஐ என்ன என்ன எங்களை சுரண்டி பார்க்குறீங்களா அப்படின்னு கேட்குறீங்களா? இல்லை, ஜஸ்ட் உங்களை நான் சொல்லிக்கிறேன். இன்கேஸ் நீங்கள் ஒரு புதிய பால்ட்டனாக இருந்தால் உங்களுக்கு இதை நான் தெரியப்படுத்த வேண்டியது கிரிக்கானந்தாவோட கடமை. இப்போ நீங்கள் பேட்டிலுக்குள்ளே போயிருங்களேன். லாஸ்ட் மேட்ச் ஜிடி இரநூத்தி ஒம்பது அடிச்சாங்க, அது ஆர்ஆர் இரநூத்தி பன்னெண்டு ரன். வைபவ் சூரியவன்ஷி முப்பத்தஞ்சு பால் ஹண்ட்ரட் அடிச்சார். ஒரு பக்கம் ஜெய்ஸ்வால் சூப்பராக நின்று அவரு முப்பத்தஞ்சு பால் எழுபது ரன் அடிச்சார். அவர் தான் அடிக்கவே ஆரம்பிச்சார், பயமே இல்லாமல் அடிக்க ஆரம்பிச்சார். பட் ஆனால் டெத் ஓவர்ஸில் வந்து சூப்பராக கன்சிட் பண்ணாங்க. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இருபத்தி நாலு பால் நாற்பது என்னமோ தான் கொடுத்தாங்க ராஜஸ்தான் ராயல் ஜிடிஏ. அதுக்கு முன்னாடி ஒரு மிடில் ஓவர் தான் செம்மையாக பிடிங்கி அடிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் ஜோஸ் பட்லர், சுப்மன் கில் ஸ்டார்டிங்லேயும் கொஞ்சம் ஒரு மாதிரி ஸ்லோவாக ஆடி இருப்பாங்க. பட் லாஸ்ட் நாலு ஓவர் ஒரு மாதிரி நல்லா போட்ட மாதிரி எனக்கு தோணுது. ஆர்ச்சர் தீக்ஷனா நியூ பால்ல எடுத்துட்டு வருவாங்க. மிடில் ஓவரில் ஹசரங்கா தீக்ஷனா இன்கேஸ் பின்னணியும் தீக்ஷனா அசரங்காவும் வரலாம். சந்தீப் சர்மா நியூ பால் எடுத்துகிட்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை யுத்வீரையும் ஆரம்பத்தில் எடுத்துகிட்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். இப்படி வரும்பொழுது இப்படி வரும்பொழுது இங்கே ரோஹித் சர்மாவும் சரி, ரெயின் ரெக்கல்டனும் சரி, வில் ஜாக்ஸும் சரி, ஸ்கையும் சரி, திலக் வர்மாவும் சரி, ஹர்திக் பாண்டியாவும் சரி, எல்லாரும் ஸ்பின்னர் நல்லா ஆடுவாங்க. பேஸ் எங்க நல்லா அடிக்கிறது ரைன் ரெக்கல்டனும் பேஸ் நல்லா ஆடுவார், ரோஹித்தும் பேஸ் நல்லா ஆடுவார், will ஜாக்ஸும் பேஸ் நல்லா ஆடுவார், ஸ்கையும் பேஸ் நல்லா ஆடுவார், திலக்கும் பேஸ் நல்லா ஆடுவார். ஸோ இவங்களால வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ராஜஸ்தான் ராயல்ஸுக்கு பதிலடி கொடுக்க முடியும். அன்னைக்கு அவங்களோட டேவா இல்லைனாலும் அவங்களால ஒரு முப்பது அடிக்கிறாங்கனாலும் நாற்பது அடிக்கிறாங்கனாலும் இவங்களால முடியும். நமன்தீர் வரைக்கும் பாஷ் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டை விடுறவங்க இருக்காங்க. இத்தனைக்கு தீபக் சக்கரம் கொஞ்சம் பேட்டை விடுவார். பட் ஆனால் ஏழு எட்டு விக்கெட் பேட் பண்ணுறவங்க இருக்காங்க, ஆர்ஆர் எதிர்த்து ஆடுறவங்க இருக்காங்க. பட் ஆர்ச்சர் ஒரு மாதிரி விக்கெட் இல்லாமல் அனுப்பிட்டா தீக்ஷனாவையும் ஹசரங்காவையும் வந்து பார்த்தீங்கன்னா விக்கெட்டுக்காக தான் வருவாங்க. அப்போது விக்கெட்டுக்கு வரும்பொழுது இவங்களை ஸ்லாகு ஸ்வீப்பும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Ryan Rickelton, Will Jacks, Rohit, Sky Sky sweep sweep ஸ்வீப்னு போகிறாரு. பட் ஜெய்ப்பூர் சின்னது பெருசுன்னு இருக்குது, அங்கே எதுவும் அவுட் ஆயிடவும் கூடாது. பட் திலக் வர்மா கொஞ்சம் மேட்ச் ஆடுறதுக்கு சான்ஸ் கிடைக்கல, லாஸ்ட் மேட்ச் சான்ஸ் கிடைச்சது. பட் சொற்ப ரன்களில் போனார். அவர்கிட்ட ஒரு நல்ல ரன்ஸ் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆரோட பவுலிங்கை இவங்க டெக்னிக் மூலமாகவும் அட்டாக் பண்ணுறதுக்கும் டிஃபெண்ட் பண்ணி ஆடுறதுக்கும் இங்கே மும்பை இந்தியன்ஸால முடியும். பட் ஆனால் ஸ்டில் சொல்கிறேன், எங்கேயாவது ஒரு தப்பான ஷாட்டுக்கு, ஏன்னா ஹசரங்கா தூண்டுவார், தீக்ஷனாவும் ஸ்டெம்புக்கு ஸ்டெம்புக்கு போட்டுட்டே இருப்பார், ரியன் பராக கையிலையும் பால் வரும், நிதிஷ் ராணா கையிலையும் பால் வரும். ஸோ அப்போது இந்த லெஃப்ட் ஹேண்டர்ஸ் எப்படி ஆட போகிறாங்க, ஸ்பின்னர்ஸை எப்படி ரைட் ஹேண்டர்ஸும் ஆட போகிறாங்கிறது கேள்வி. சரி, ஓகே. இப்போ சூரியவன்ஷி நூறு அடிச்சிட்டாரு. சூரியவன்ஷி வந்து பார்த்தீங்கன்னா டெக்னிக்கலாக லைட்டாக சேஞ்ச் பண்ணியிருக்காரு ஒன்று. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு போன மேட்ச் நூறு கிடச்சிச்சு. இஷாந்த் சர்மாவை விட்டு உரிச்சாரு, கரீம் ஜனத்தை உரிச்சாரு, அப்புறம் பிரசித் கிருஷ்ணாவையும் அடிச்சாரு, ராஷித் கானையும் அடிச்சாரு, சிராஜையும் அடிச்சாரு. பட் யாரும் எனக்கு தெரிஞ்சு ஸ்டெம்புக்கு ட்ரை பண்ணலையோன்னு எனக்கு தோணுது. எஸ்பெஷலி புவனேஸ்வர் குமார் சின்ன சுவாமியில சிக்ஸ் அடிக்க வச்சு வெளில போகிறார், சிக்ஸ் அடிச்சாரு. பட் கரெக்டாக அவர் பேக் ஃபுட் ஒரு மாதிரி பெண்ட் ஆகி ஃப்ரண்ட் ஃபுட் ஓப்பன் ஆன அந்த கேப், அதாவது பேட்டுக்கும் பேக் ஃபுட்டுக்கு இடையில ஒரு சின்ன கேப் இருக்கு. அந்த கேப்பில் ஓகேங்களா, இப்படி போடாமல் உள்ள ஓகேங்களா ஒரு ஒரு மிடில் லெக்கில் உள்ளே எடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னா மேபி வாய்ப்பு இருக்குன்னு தோணுது. ஸ்டெப் டு ஸ்டெப் போட்டுகிட்டே இருந்தால் வாய்ப்பு இருக்குன்னு தோணுது. பட் ஆனால் அவரை ஏமாற்றணும், பேஸ் மூலமாக லென்த் மூலமாக அவரை ஏமாற்றணும். ஏமாத்தலாம் மட்டும்தான் வைபவ் சூரியவன்ஷி விக்கெட் எடுக்க முடியும். தீபக் சக்கர், ட்ரெண்ட் போல்ட் யாராவது ஒருத்தவங்க எடுப்பாங்கன்னு எனக்கு தோணுது. பும்ரா கிட்ட மாட்ட வரான்னு சத்தியமாக எனக்கு தெரியல. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெய்ஸ்வால் அவரெல்லாம் வந்து இந்தியாவோட ஒரு டிராவிஸ் ஹெட்டு, சும்மா சொல்லுவாங்களே ரோஹித் சர்மாவை பார்த்தா டிராவிஸ் ஹெட் அடிப்பாருன்னு, அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜெய்ஸ்வால் மும்பை இந்தியன்ஸ்னா அடிப்பார், மும்பைக்காரரு மும்பை இந்தியன்ஸ்னா விட்டு அடிப்பார். போன ரைவல்ல நூறு ரன் அடிச்சாரா, இந்த ரைவல்ல நூறு அடிச்சாருன்னா ஓகையா தான் மும்பை இந்தியன்ஸ் பொறுத்த வரைக்கும். நிதிஷ் ராணா என்னைக்கு எப்போ நல்லா ஆடுவார்லாம் தெரியாது, அவரை நான் பற்றி பேச மாட்டேன். ரோஹித் சர்மா மாதிரி தான் நிதிஷ் ராணாலாம். அப்புறம் ரியன் பராக் முப்பது ரன் ஆஸ் யூஸ்வல். அவங்க டாப் ஆர்டர் மேலே இருக்க நம்பிக்கை. இப்போ துருவ் ஜுரேல் அடிச்சிட்டீங்கன்னா அவர்கிட்ட ஒரு முப்பது ரன் வந்துடும். பட் ஆனால் கீழே ஒரு ஹெட்மேர் ஏமாத்திட்டே இருக்கிறாரு, வனிந்து ஹசரங்க ஏமாத்திட்டே இருக்கிறாரு.
இப்போது அவங்க டாப் ஆர்டர் ஹெவியாக இருக்கும், பட் மிடில் ஆர்டரு ஹாஃப் கால்வாசி அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ குஸ்கா தான் மேலே சிக்கன் பிரியாணினா இவங்க குஸ்கா தான். அதுதான் பெரிய பிரச்சனையே ஆர்ஆர் பொறுத்த வரைக்கும். இப்போது நீங்கள் ஒன்றும் இல்லை, எம்ஐயில் வந்து மேலே ரைன் இருக்காரு தைரியமாக ஷாட்டுக்கு போவார். ஏன்னா கீழே ஸ்கை இருக்காரு, ஹர்திக் பாண்டியா இருக்கிறாரு. ஸோ மேலே ரோஹித் சர்மா தைரியமாக ஷாட்டுக்கு போவார். ஏன்னா கீழே middle order lower middle order இருக்காங்க பேட்டர்ஸ். மிடில் ஆர்டர் பேட்டர் வந்து மேட்டர்ஸ். ஸோ மேலே தைரியமாக ஆடும்போது ஆட்டோமேட்டிக்காக அப்படியே அந்த தைரியம் இங்கே ஸ்கைக்கு பொதுவாகவே இருக்கும். ஸ்கை திலக்குவமா will Jacks நல்லா ஆடிடுவாங்க. இவங்க தைரியத்தெல்லாம் ஆடும்போது இவங்களுக்கு ஒரு ஸ்கோர் கிடைக்கும். ஸோ ஸ்கோர் கிடைக்கும். லோவர் மிடில் ஆர்டர் தைரியமாக பேட்டை விடுவாங்க. ஆல்ரெடி ஸ்கோர் இருக்குது, நம்ம சுற்றுனா வந்தால் ஸ்கோரு, பின்னாடி பேட்டர்ஸ் இருக்காங்க, நம்ம பவுலர்ஸ்க்கு பார்த்துப்பாங்கன்னு சொல்லிட்டு ஒரு தைரியத்தில் போவாங்க. பட் நீங்கள் ஆர்ஆர் விஷயத்தில் அப்படி போக முடியுமான்னா சூரியவன்ஷி எதை பற்றியும் கவலைப்படாமல் சுற்றிட்டு இருக்காரு. பட் ஜெய்ஸ்வாலால் அது முடியாது, நிதிஷ் ராணாவால் அது முடியாது. ஆனால் கிளியராக ஹிட் பண்ணுறவர் ரியன் பராக். ரியன் பராக் இந்த மேட்ச்சில் அடிக்கலைன்னா அவர் எந்த மேட்ச்சில் அடிக்க போறாரு? துருவ் ஜுரலும் அதே தான் நான் சொல்லுவேன். துருவ் ஜுரல் ஆரம்பத்தில் கொஞ்சம் பொறுமையாக வச்சு எடுத்துகிட்டு போறாரு, கரெக்டாக இருக்குது. பட் முடிக்கிறத சரியாக முடிக்கணும். பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. இவங்க கிட்ட சாலிடான ஒரு பேட்டிங் அட்டாக் இருக்குது, ஆனால் அப் டு the mark போகிறது கிடையாது. அதுதான் ஒரு விஷயம். அப்புறம் நிதிஷ் ராணாவை கொண்டு வந்துட்டு இப்போ ஸ்பின்னராக தூக்கிட்டு வந்து எப்படியும் பேடுக்கு இன்டு the பேடுக்கு போகிற மாதிரி போடவும் மாட்டாங்க. வாஷிங்டன் சுந்தர் அஸ்வின் மாதிரி ஷார்ட்டாகவும் இன்டு the பேடும் போடுறதுக்கு வாய்ப்பு கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி நிதிஷ் ராணாவுக்கு இதை தான் அஸ்வின் பண்ணார், சூரியவன்ஷிக்கு வாஷிங்டன் சுந்தர் அதை பண்ணார். ஸோ அந்த மாதிரி இங்கே சாண்டா பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ப்ளஸ் இங்கே இருக்கக்கூடிய fast bowlers Trent Boult and Deepak Chahar, Bumrah, Hardik Pandian சொல்லிட்டு ஃபாஸ்ட் பவுலிங் ஆல்ரவுண்டர் தான் வச்சிருக்காங்க. அப்போ பாஷை உள்ள கொண்டு வராங்களா, சாண்டா உள்ள கொண்டு வருவாங்களா, யாரை உள்ள கொண்டு வருவாங்கன்னு தெரியல. ஆனால் ஒரு ஓவர் ஒரு ஓவர் வந்து கண்டிப்பாக கரண் சர்மாவுக்கு கிடைக்கும், பாஷ்க்கெலாம் கிடைக்கும், பாஷ்க்கெலாம் கிடைக்கும். ஸோ பவுலிங்கில் பும்ரா வந்து போன மேட்ச் நாலு விக்கெட் எடுத்து பயமுறுத்திட்டு இருந்தார். ட்ரெண்ட் போல்ட் இப்போ new ball and old ball வேற மாதிரி போட்டுட்டு இருக்காரு, ரொம்ப டெட்லியாக இருக்கிறாரு. தீபக் சஹர் நியூ பால் நல்லா இருக்கிறாரு, ஆனால் சில நேரம் அடி விடுது. ஐம்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் எம்ஐஜேக்கு தான சான்ஸ் இருக்கு. அண்ட் ஆர்ஆர் நாற்பத்தி எட்டு பர்சன்டேஜுக்கு தான சான்ஸ் இருக்குதா நான் பார்க்குறேன். மும்பை இந்தியன்ஸ் தொடர்ந்து ஆறாவது விக்டரியோட பதினாலு பாயிண்ட்ஸுகளோட ஒன்றாவது இடத்துக்கு போவாங்களா, இல்லை ரெண்டாவது இடத்துல ஸ்டே பண்ணுவாங்களா, பிளே ஆஃப் போகிறத வாய்ப்பை உறுதிப்படுத்துவாங்களா? மும்பை பொறுத்த வரைக்கும் இப்போ ஆர்ஆர் கூட G T, Punjab Kings, Delhi Capitals இந்த மூணு டீமும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிளே ஆஃப் போகிறதுக்கு ஃபைட் பண்ணிக்கிட்டு இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த மேட்சை கண்டிப்பாக எம்ஐ ஜெயிச்சாகணும். அப்போ தான் அடுத்த மூணு மேட்ச்சில் ரெண்டு மேட்சை வின் பண்ணால் தான் பிளே ஆஃப்குள்ளே போக முடியும். இல்லை இந்த மேட்சை தோத்துட்டாங்கன்னா அடுத்த மூணு மேட்சை கண்டிப்பாக வின் பண்ணி ஆகணும். இப்போ நாலுல மூணு இல்லை ரெண்டு வின் பண்ணி ஆகணும். மும்பை இந்தியன்ஸ் என்ன பண்ண போறாங்கன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ அடுத்ததாக ஃபேண்டசி லெவன் ப்ரெடிக்ஷனில் போகலாம். ஹர்திக் பாண்டியா, ரியன் பராக் ஆல்ரவுண்டரில், பவுலிங்கில் நான் Jasprit Bumrah, Jofra Archer, Trent Boult and பேட்டிங்கில் சூரியகுமார் யாதவ், ஜெய்ஸ்வாலை பிக் பண்ணுறேன். விக்கெட் கீப்பிங்கில் ரயன் ரிக்கல்டன், துருவ் ஜுரலை பிக் பண்ணுறேன். அப்புறம் இன்னும் ஒரு பொசிஷன் இருக்குது, ஆல்ரவுண்டரில் எடுக்கலாமா இல்லை விக்கெட் கீப்பர் பக்கம் போகலாமா அப்படிங்கும்போது நான் will Jacks எடுத்து பார்க்குறேன். ஆமாம், நான் வந்து மும்பை இந்தியன்ஸ்லேயே வந்து ஒரு ஆறு ஏழு பேர் எடுக்கிறேன். எனக்கு என்ன வில் ஜாக்ஸுக்கு ஓவர் கொடுப்பார், நிறைய லெஃப்ட் ஹேண்டர் இருக்காருங்க தான் வில் ஜாக்ஸுக்கு ஓவர் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஷார்ட்டாக போடாமல் நிக்லஸ் பிரான் விக்கெட் எடுத்த மாதிரி எடுப்பாருன்னு நினைக்கிறேன். ஆல்ரவுண்டிங் ஆப்ஷனும் இங்கே இருக்குது. ஹர்திக் பாண்டியா இப்பெல்லாம் பவுலிங் போட மாட்டாரு. கேப்டன் வைஸ் கேப்டனாக போடலாமா வேணாமாங்கிற யோசனையும் அவர் கொடுக்குறாரு. பார்ப்போம். பட் இதுதான் என்னோட டீமு, பார்த்து விளையாடுங்க. Suryakumar Yadav, ஜஸ்பிரித் பும்ரா கேப்டன் வைஸ் கேப்டனாக போடுறேன். ஹர்திக் பாண்டியாவுக்கு பேட்டிங் பவுலிங் வருது, இருந்தாலும் நீங்கள் ஹர்திக் பாண்டியா ஸ்கை போய் பாருங்கள். ஹர்திக் பாண்டியா, ஸ்கை, பும்ரா இவங்க மூணு பேர்த்தில் ரெண்டு பேரும் யாராவது கேப்டன் வைஸ் கேப்டனாக போடுங்க, பார்ப்போம். கண்டிப்பாக பும்ரா நாலு ஓவர் போட்டுருவார். சூரியகுமார் யாதவ் டக் அவுட் ஆகிட்டாருன்னா நூறு அடிச்சிட்டாருன்னா அப்படி நீங்கள் யோசிக்கலாம். பட் பும்ரா கிட்ட இருந்து நாலு ஓவர் வந்துடும், ரெண்டு விக்கெட்டு. அதே போல் ஹர்திக் பாண்டியாக்கு பேட்டிங் பவுலிங் கிடைக்குது இப்போங்கிறதுனால நான் எடுக்கிறேன். ஓகேங்களா? தென் வீடியோ நிறைவடைகிறது. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் முக்கியமான வாரத்தில் இருக்கும் முக்கியமான ஒரு விக்டரியை மும்பை இந்தியன்ஸ் பெறுவாங்களா, இல்லை இந்த காட்டாறு இந்த காட்டாறு மும்பை இந்தியன்ஸை நிறுத்துவாங்களா ராஜஸ்தான் ராயல்ஸ்? பார்ப்போம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அண்ட் அண்டர் ரேட்டட் ஐபிஎல் L கிளாசிக்காவை பார்த்து மகிழுங்கள்.
ஓவருக்கு ஆறு பால் தான், ஆனா நோ பால் போட்டா ஏழு பால்.
போடு, ஐபிஎல் பாப்பியா?